இப்போ உங்கள்கிட்ட நான் முதல்ல என்ன கேள்வியிலேருந்து ஆரம்பிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, பொதுவாகவே வந்து எழுத்து முறைகளில் வந்து ரெண்டு வகையான எழுத்து முறை சொல்லுவாங்க. ஒன்று வந்து அந்த படைப்பாளி வந்து தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய சொந்த அனுபவங்கள்லேருந்து ஒரு விஷயத்தை கண்டடைஞ்சு எழுதுறது. இன்னொன்று வந்து கற்பனையாக ஒரு உலகத்தை கட்டமைச்சு எழுதுறது. இதில் நீங்கள் வந்து முதல்ல உள்ள வகையில் அதிகமாக எழுதியிருக்கிறீங்க. ஸோ நிலத்தில் வேரூன்றிய ஒரு மனிதராக உங்களுடைய படைப்புகள் வந்து அதை பேசுது. ஸோ இது ரெண்டுத்துக்கும் உள்ள இந்த ரெண்டையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதுலேருந்து உங்களுடைய படைப்பு, அந்த உங்களுடைய சொந்த வாழ்க்கை அனுபவத்திலிருந்து ஒரு படைப்பு உருவாகுது அப்படிங்கிறது உங்களுக்கு அதை எப்படி நீங்கள் கண்டடைகிறீங்க? இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசமாக நீங்கள் என்ன கருதுறீங்க சார்?
வணக்கம் தோழர்களே. மரியாதைக்கும் மதிப்புக்கும் உரிய வண்ணதாசன் அவர்களுக்கும் கோயில்பட்டியில் தந்த எழுத்தாளர் கோணங்கி அவர்களுக்கும் மொழிபெயர்ப்பாளர், குறிப்பாக மலையாளத்திலிருந்து தமிழுக்கு அதிக இலக்கிய செல்வங்களை தந்த யூசுப் அவர்களுக்கும் மற்றும் இந்த ஒருங்கிணைத்து வழிநடத்தி செய்கிற இலக்கிய ஆர்வலர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற கல்லூரி மாணவ மாணவியருக்கும் என் பணிவான வணக்கத்தை முதல் கண் தெரிவித்துக் கொள்கிறேன். எழுத்து என்பது ஒரு வாசகனாக இருந்து அவன் முதலில் வாசிக்கத் தொடங்க வேண்டும். அவனே சிறந்த வாசிப்புக்குரிய இலக்கிய படைப்புகளை தேடி தேடி கண்டறிய வேண்டும். அவர் சொன்னார், இவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று நீங்கள் அவர் வழியில் சென்று படித்தால் நீங்கள் ஒரு பூரண எழுத்தாளராக முடியாது. முதலில் ஒரு எழுத்தாளனாக வேண்டுமென்றால் நீங்கள் வசதியானவராக இருந்தால் பத்தில் ஒரு பங்கு நூலுக்காக செலவழியுங்கள். நீங்கள் வசதி குறைந்தவர்களாக இருந்தால் உங்கள் மேசட்டாயரில் மாதம் மாதம் தினசரி ஒரு ஒரு சிறு சேமிப்பு சேர்ப்பது போல உங்கள் நீங்கள் சேமியுங்கள். ஒவ்வொரு புத்தக கண்காட்சியிலும் குறைந்தது நீங்கள் ஆறாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கான நூல், நீங்கள் யார் எதை எழுதப் போகிறீர்கள்? நீங்கள் ஒரு கட்டுரை வாய் கட்டுரை எழுதப் போகிறீர்களா, கவிதை எழுதப் போகிறீர்களா, சிறுகதை எழுதப் போகிறீர்களா, நாவல் எழுதப் போகிறீர்களா என்ற எல்லாவற்றையும் நீங்கள் உங்கள் வீட்டு நூலகத்தில் வைத்து நீங்கள் சிறந்த வாசகராக இருந்தால்தான் நீங்கள் சிறந்த படைப்பாளியாக உருவாக முடியும். அதை முதல் கொண்டு தெரிவித்து கொண்டு, நான் வந்த சூழ்நிலை ஒரு ஒரு சிக்கட்டான சூழ்நிலை. முதலில் சொன்னது போல கட்டதில் குறைபாடு உள்ளவன் நான். நான் பள்ளியில் படிக்கும்போது எப்போதுமே சிறந்த மாணவனாக இருந்ததே இல்லை. கடைசி நாற்பதாவது பையனாக இருந்து அந்த பள்ளி அந்த வகுப்பறையின் வாத்தியாரின் அவமதிப்புக்கும் வீட்டினுடைய புறக்கணிப்புக்கு ஆளானேன். ஆகையால் எனக்கு நாலு சுவருக்குள் உள்ள உகப்பு அறை எனக்கு சாத்தியப்படவில்லை. ஒரு நாள் உதறிவிட்டு வெளியே வந்தேன். ஒரு ஏழாம் கிளாஸ் படிக்கிற பையன் திருப்பி எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் திருப்பியும் அதே எட்டாம் கிளாஸில் ஃபெயிலானால் அவனுடைய உணர்வு எப்படி இருக்கும்? அவன் என்ன செய்வான்? அவன் வெளியில் போகும்போது அவனை ஆதரிப்பவர் யார்? அவன் ரயில்வே ஸ்டேஷனில் நடைமேடையில் தூங்குகிறான். அவன் தாள் பறக்குகிறான். கருவாட்டு கிட்டங்கில் கருவாடு பண்டல் போடுகிறான். அவன் கெட்டற தொழிலாளாகிறான். பின்னால் அவன் தாய் ஒரு நூற்பாலை தொழிலாளியாக இருந்த காரணத்தால் ஒரு நூற்பாலை தொழிலாகிறான். அதற்கு பிறகு அகில இந்திய தொழிலாளர் இந்திய கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் தொழிற்சங்கத்தில் உறுப்பினராகிறான். அதன் பின்னால் தான் அவன் வாசிப்பு நீண்டு போகிறது. அவனுக்கு கிடைத்ததோ ஒரு ஞானத்தந்தை. அவன் பெயரோ ஜெயகாந்தன். ஜெயகாந்தனுக்கும் எனக்கும் பல கருத்து முரண்பாடு. இந்த படிப்பு கால படிப்பு காலங்களில்தான் என்னை வந்தடைந்தவர் வண்ணதாசன். அந்த நேரத்தில் நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் அவள் கடல் புறத்தை கடல் புறத்தில் என்கிற நாவல் நர்மதா பதிப்பகம் முதல் முறையாக போடும்போது நான் வாங்கி படித்தேன். அதில் சிறந்த வாசிப்பனுபவம் இருந்தாலும் அதில் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது என்று அவரிடமே சொன்னேன். இந்த சூழலில் நானும் எழுதலாம் என்ற ஒரு காரணம் எனக்கு தோன்றுகிறது. தமிழை தெளிவாக கற்க கசடர தெளிவாக படித்து முடித்துவிட்டு மூன்று சிறுகதைகள் எழுதினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் மூன்று சிறுகதைகளும் தாமரை செம்மலர் கணையாழியில் பிரசுரிக்கப்படுகிறது, வெளிவருகிறது. உடனே அந்த படிப்பு குறைந்த அந்த மாணவனா வளர்ந்த இளைஞனுக்கு ரெண்டு இறக்கைகளும் முளைத்து விட்டது மாதிரி வானத்தில் அப்படியே பறந்து போனேன். அதற்கு பிறகு நான் ஒரு செயல்பாட்டிற்கு வந்தேன். எழுதுவதை நிப்பாட்டிவிட்டு ஆதி திராவிட மக்களுக்காகவும் பழங்குடி மக்களுக்காகவும் சேவை செய்வதற்காக அவர்களுடைய சங்கத்தில் நான் என் இருபத்தி நாலு வயதில் என்னை இணைத்து கொண்டேன். என் எழுத்துக்களை எல்லாம் மூட்டை கட்டி பரணியில் வைத்துவிட்டு அவர்களுக்காக தூத்துக்குடியில் முன்னூறு நிலப்பட்டா வாங்குவதற்காக கடும் முயற்சியில் இறங்கினேன். ஆனால் அதில் ஒரு துன்பம் ஏற்பட்டது. என்னுடன் சேர்ந்தவர்களே இந்த ஆதி திராவிட மக்களிடம் போய் ஆயிரம் ஆயிரம் வசூல் பண்ணிவிட்டு முப்பதாயிரம் ரூபாயை அடித்து கொண்டு போய்விட்டார்கள். அதற்கு பிறகு எனக்கு பொது சேவை கைகூடாது என்ற நினைப்பில் நான் எழுத உட்கார்ந்தேன். அந்த நேரத்தில் தூத்துக்குடியில் மரியாதைக்குரிய எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணம் ஒரு ரூம்பு போட்டு தூத்துக்குடியில் உள்ள மீன் உப்பள தொழிலாளர்கள் எழுதினார்கள். அதில் கடல் கரிப்பு மணிகள் என்ற நாவல் வந்தது. ஒரு துன்பம் என்னவென்றால் அவர்கள் பிராமணராக பிறந்தவர்கள், அவர்கள் எழுத்தில் சமஸ்கிருதம் கொட்டி கிடந்தது. அதற்கு பிறகு நான் அந்த உப்பு தொழிலாளியாக வேலை பார்த்த காரணத்தால் என்ன என்ன சொல்றா? ஆ சரி, அதனால் நான் உப்பு உப்பு வயலை பற்றி எழுதினேன். என்னுடைய கதாபாத்திரங்கள் பூரா அடிமக் அடித்தளத்தில் அழிந்து போன பெயர்களாக இருக்கும். வடுவச்சி தொடிச்சி பக்கிலாக இருக்கும். ஆனால் உப்பு வயல் மட்டும் நான் சிறந்த நாவ நாவலாக எழுதவில்லை என்றால் நான் இந்த இடத்தில் வந்திருக்க முடியாது என்று சொல்கிறேன். அடுத்த கேள்விக்கு போகலாம்.
நன்றி சார். நன்றி சார். நீங்கள் நீங்கள் கடந்து வந்த பாதை அதை பற்றி சொன்னீங்க. அதாவது சிறு இளம் வயதிலிருந்தே ஒரு கடுமையான நெருக்கடியிலிருந்து உங்களுடைய எழுத்து வாழ்க்கை எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத விரிவாக சொன்னீங்க. இப்போ அந்த நெருக்கடி அப்படிங்கிறது படைப்பில் வரும்போது அது என்னவா இருக்குது? அதாவது இப்போது இப்போ பாரதியார் கூட ரொம்ப நெருக்கடியான காலகட்டத்தில் தான் அவரோட முக்கியமான படைப்புகள் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. நெருக்கடி அப்படிங்கிறது ஒரு படைப்பாளியோட படைப்பில் எந்த வகையான தாக்கத்தை ஏற்படுத்துது, அதை நீங்கள் எப்படி உங்களுக்கான கச்சா பொருளாக மாற்றுனீங்க, உங்கள் படைப்புக்கு தேவையான ஒரு அம்சமாக மாற்றுனீங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது ஒரு அடித்தள மக்களை பற்றி நேசிக்கிறவன், அதை படைப்பாளியாக ஆக்கிறவன், அவன் இடதுசாரிகளாக இருந்தால் சிறந்த அமைப்பில் அவனுடைய அவனுடைய படைப்புகள் அங்கீகாரமாக அமையும். நான் தூத்துக்குடி கலை இலக்கிய பெருமன்றத்தில் ஆரம்ப காலத்திலிருந்து சேர்ந்து அந் அதனுடைய அதனுடைய வழிகாட்டலின்படி என்னுடைய எல்லா படைப்புகளும் அடித்தளத்தில் உள்ள கொஞ்சமாவது இடதுசாரி ஒரு ஒரு நோக்கம் இருக்காதாங்கிற இளையோடைய கருத்து என்னுடைய எல்லா படைப்புகளும் நூலாக இருக்கும்.
நானும் சில நாவல்களை எழுதினேன், சில சிறுகதை எழுதினேன். அதனால் நான் இந்த இடத்தில் உட்கார வைத்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய நாவல் ஐந்தாவது நாவல் தூத்துக்குடியில் நடந்த ஒரு நூறாண்டு ஜாதி கலவரத்தை கொண்டது. விளாத்திக்குளத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது, சடையன் குளம். அது வந்த பிறகு என்னை ஒரு பத்திரிகை நேர்காணல் கண்டது. அதன் பிறகு என்னுடைய நான் யார் என்று தேட ஆரம்பித்தேன். அதன் வழியாக என்னுடைய எல்லா நாவல்களும் அப்படித்தான் வந்தன. சிக்கல் என்னவென்றால், ஒரு தொழிலாளியாக இருக்கிறவன் இனி வருங்காலத்தில் ஒரு படைப்பு படைப்பானோ என்பது கேள்விக்குறி. ஏனென்றால் சிக்கலில் யாரும் எழுத முடியாது. வறுமை இருக்கிற இருக்கிற இடத்திலிருந்து எழுத வந்தாலும் மூன்று கதையோடு முடித்து கொள்வார்கள். அதுதான் இன்று வரை நடக்கிறது. அடுத்த கேள்வி.
சார், இப்போ அந்த வறுமை உள்ள இடத்துல இருந்து எழுத வந்தால் குறைவாக தான் எழுத முடியும் அப்படின்ட்டு குறிப்பிட்றீங்க. நீங்கள் இப்போ உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் வந்து ஒரு காவலாளியாக வேலை பார்த்து அந்த நேரத்துலேயும் வந்து அதிகமான புத்தக வாசிப்பில் வந்து உங்களை ஈடுபடுத்திருக்கீங்க. நீங்கள் கிடைக்கக்கூடிய பணத்தில் எல்லாமே தொடர்ச்சியாக வாசிச்சிருக்கீங்க. ஸோ அதிலிருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கு உங்களுக்கு என்ன உதவிச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய எழுத்து ஏதோ ஒரு வகையில் உங்களை அதிலிருந்து மீட்டு எடுத்துச்சு அப்படின்னு நம்புறீங்களா?
அதாவது வறுமை என்றால் என்ன என்று முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வறுமை என்றால் சரியான வேலை இருக்காது. அந்த குடும்பத் தலைவன் தன்னை டாக்ஸ்மார்க்கில் உள்ளே நுழைத்து கொண்டு வீட்டுக்கு வருமானத்தை இழக்க வைப்பான். இன்னொன்று, சோம்பேறியான ஆண்களால் அந்த குடும்பம் சிதறிப்போகும். மூன்றாவது, கொஞ்சம் படித்துவிட்டு அவன் அந்த சமூகத்திலிருந்து பிரிந்து திருநெல்வேலியிலேயோ தூத்துக்குடியிலேயோ ஒரு காங்கிரீட் கட்டடம் கட்டி தனக்கான வழி வைத்து விட்டாலும் அந்த குடும்பம் சிறந்தி போய்விடும். இந்த மாதிரி குடும்பங்களிலிருந்து வருகிற ஒரு ஒரு எழுத்தாளன் முதலில் எஸ்எல் எஸ்எல்சியை தாண்டுவானாங்கிறது கேள்விக்குறி, ப்ளஸ் டூவை முடிப்பானாங்கிறது கேள்வி, கல்லூரியை போவானான் என்பது கேள்விக்குறி. இவன் பின்காலத்தில் எழுத வந்தால் இங்கே வந்து எழுதி ஒன்றும் சம்பாதிக்க முடியாது. இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் ஒரு சிறுகதை எழுதினால், ஒரு பத்திரிகை அனுப்பினால், எனக்கு மின்னஞ்சலை அனுப்பு என்று அந்த பத்திரிகையை ஒரு கட்டங்கட்டி ஒரு ஒரு ஒன்றை சொல்லுகிறது. மின்னஞ்சலில் அனுப்பினால் செலவு எவ்வளோ ஆகும் என்று தெரியுமா? இருநூறு ரூபாய் ஆகும். மெனக்கெட்டு பல மாதங்கள் சிந்தித்து ஒரு சிறுகதை எழுதி அவன் மின்னஞ்சலில் அனுப்பினால் கூட அந்த பத்திரிகை ஒரு இதழை அவனுக்கு இலவசமாக அனுப்புமா என்பது கூட தெரியாது. யாராவது படித்துவிட்டு சொன்ன பிறகுதான் அவன் அந்த இதழை தேடி அவன் போனான். இவ்வளவு சிக்கல் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இது இவன் பதினாறு சிறுகதை எழுதி இவன் புஸ்தகம் போடுவது என்பது கனவு. ஆனால் நானும் எப்போதும் கோபக்காரனாக இருந்தேன். யார் மேல் இருந்தேன் என்றால் இந்த படித்த வர்க்கத்தின் மேல் இருந்தேன். நான் யார் மேல் கோபக்காரனாக இருந்தால் இந்த இந்த அரசு அதிகாரிகள் மேல் கோபக்காரனாக இருந்தேன். அதனால்தான் நான் இந்த கோபத்தின் அடிப்படையில் நானும் உனக்கு குறைந்தவன் இல்லை என்பதற்காக தான் எனது அறுபது வயசில் நான் எட்டு முழ வேஷ்டியும் கப்பை வெள்ளை சட்டையும் தூக்கி எறிந்துவிட்டு நான் ஒரு ஜிப்பாவையும் நான் ஒரு பே ஒரு ஒரு கால் சட்டையும் போட்டது. அதற்கு பிறகுதான் நான் ஒரு சோல்னா பையை எனக்கு மாட்டிக்கொண்டது. இப்படி இப்படி ஒரு கோபம் உங்களுக்கு இருக்க வேண்டும் எழுத்தாளர்களே. இரண்டாவது, நீங்கள் எழுதுகிற நாவல் ஒன்னா ரெண்டாங்கிற கேள்வி கேட்க வேண்டும். பதினாறா பதின் பதினொன்னாதாக வந்தால் நீங்கள் பேனா பிடிக்க வேண்டாம். உங்கள் எழுத்துக்கள் எல்லாமே மிச்சர் கடைக்கு மிச்சர் மிடிக்க போகிறோம். நீங்கள் காலங்காலமாக உங்கள் இலக் இலக்கியத்தில் நீங்கள் இருக்க வேண்டும்னால் நீங்கள் கோபம் கொள்ள வேண்டும், நீங்கள் படிப்பாளியாக இருக்க வேண்டும். சிறந்த நாவலையாவது சிறுகதையாவது கட்டுரையாவது எழுத வேண்டும் வேண்டும்.
ஆ, நன்றி சார். இறுதியாக ஒரு கேள்வி. இப்போ உங்களுடைய படைப்புகள் வந்து நிறைய மாணவர்கள் வந்து முனைவர் பட்ட ஆய்வுக்காக இந்த மாதிரி நிறைய இதுக்கு உங்களை தேடி வராங்க. இப்போ இப்போ உள்ள மாணவர்கள்ட்ட இப்போ உள்ள இளம் தலைமுறைகிட்ட வந்து வாசிப்பு பழக்கம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் முதல் முறையாக என்னை இரண்டு பேர் முதுகலை ஆய்வுக்காக வந்து இரண்டு இளைஞர்கள் தேடி வந்தபோது, அடையடைய நான் என்னுடைய நாவல்களையும் என்னுடைய சிறுகதைகளையும் ஆய்வுக்கு எடுத்து விட்டார்கள் என்று மிக மிக சந்தோஷம் அடைந்தேன். ஆனால் ஆய்வுக்கு வந்து எழுதி கொடுத்து விட்டு அந்த ஆய்வு கட்டுரையினுடைய ஒரு தொகுப்பு கூட எனக்கு தரவில்லை, காணாமல் போய்விட்டார்கள். அவர்களை தேடி அலையவே அலையவே முடியவில்லை. இப்படிப்பட்ட ஆய்வாளர்கள் தமிழில் ஏகப்பட்டவர் இருக்கிறார்கள். எழுத்து முதலில் உங்கள் வீரமும் உங்கள் உண்மையும் உங்கள் கொள்கையும் ஒழுங்காக நேர்பார்வையில் இருந்தால் நீங்கள் சிறந்த எழுத்தாளராகலாம். நான் முன்னால் சொன்ன மாதிரி உனக்கா எனக்கா அந்த விருது என்று கேட்கலாம். ஆனால் தயவு செய்து விருதுக்காக நீங்கள் யாரும் படைப்பை எழுதாதீர்கள். நீங்கள் எழுதி கொண்டே இருங்கள். உங்களை தூக்கி இதே மாதிரி சேரில் வைக்கும். நானும் முப்பத்தி நாலு வருஷங்கள் எழுதுகிறேன். எனக்கு யாரும் சேறு தரவில்லை, யாரும் என்னை வந்து கை கை கூட்டி கும்பிடவில்லை. நானும் மரியாதைக்குரிய வண்ணதாசனும் வரும்போது என்னை யாரும் கும்பிடவில்லை.
வண்ணதாசனை தான் கும்பிட்டார்கள். ஏனென்றால் அவர் ஐம்பது வருட உழைப்புக்கு சொந்தக்காரர்கள். அவருடைய நூல்கள் இன்னைக்கு தமிழின் சொத்துக்களாக இருக்கிறது. என்னுடைய நேர பலன் என்று கூட சொல்லலாம். இருபத்தி முப்பத்தி ஆறு வருஷம் ஒரு நூற்பாலை தொழிலாளியாக இருப்பவன் என்ன எழுதி விடுவான்? இருபது வருஷம் ஒரு கல்லூரியின் காவலாளியாக இருக்கிறவன் என்ன எழுதி விடுவான்? தமிழ்நாட்டிலே அப்படி ஒருவன் இரு எழுத்தாளர் இருக்கிறானா, நான் தான் என்று நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம்.
நன்றி சார். நேரம் ஒதுக்கிய நீ- நீண்ட பதில்கள் தந்தமைக்கு மிக நன்றி. Thank you sir.